எவனாலையும் ஏற்றி நிற்க முடியாது. உன் வழியில ராஜபாதை, கம்பீர பாதை. ஆனால் ஆண்டவரை விட்டு மட்டும் போயிடக்கூடாது. அதுதான் ஒன்று. இந்த மாதிரி விட்டா விட்டான்னு வீரவசனம் பேசினா போதாது. 24 மணி நேரம் நீ அவரோட இருக்கணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை நீ நம்பணும். நடக்கும். போடா, அவன் பாட்டு கத்திக்கிட்டு இருப்பான், நீ பாட்டு வீட்டில் காலை போட்டு நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை, அமராதது எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாத்தும் இயேசுவுக்கே அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன்னா இவன் சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம என்ன கேட்டுக்கிட்டே இருக்கோம், இவன் பாட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆராதனை ஆராதனை. கொஞ்சம் உடம்புக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா எதிரிய மேற்கொள்வது.